வணக்கம். அதிகாரம் இருபத்தி ஒன்பது, கள்ளாமை. குறள் எண் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அளவல்ல அப்படின்னா அளவில்லாத தீச்செயல்கள். இந்த இடத்துல களவு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தவர்கள் பொருளின் மீது ஆசைப்பட்டு அதனை திருடுவது. செய்தாங்கேன்னா செய்வதனாலேயே, செய்ததாலேயே. வீவர் அப்படின்னா என்னென்னா அழிந்து போவர், அதாவது கெட்டு விடுவர். களவு என்கின்ற தீச்செயலை செய்வதாலேயே கெட்டு விடுவர். யாரு? அதை தான் அடுத்து சொல்கிறாங்க. களவல்ல மற்றைய தேற்றாதவர். களவல்ல அப்படின்னா திருடுவதை தவிர, மற்றைய தேற்றாதவர்னா மற்ற செயல்கள், திருடுவதை தவிர மற்ற செயல்களில் தேற்றாதவர்னா தெரியாதவர், மற்ற செயல்களை பற்றியே தெரியாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறளில் நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது தீச்செயல்களை செய்வதாலேயே ஒருவர் கெட்டு போவர். யார் அப்படி கெட்டு போவாங்கன்னா, அந்த தீச்செயல் நம்ம மென்ஷன் பண்ணுறது வந்து களவு. திருடுவதை தவிர மற்ற செயல்கள் எதுவுமே தெரியாமல் இருப்பவர், அறியாமல் இருப்பவர், அந்த செயல்களை செய்வதாலேயே அவர்களது வாழ்க்கையில் அழிந்து போவர், கெட்டு போவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து திருவள்ளுவர் அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக, யார் ஒருத்தவங்களாம் திருடுவாங்களோ அவங்க அவங்க வாழ்க்கையில் கெட்டு அழிந்து போவார்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க விளக்கியிருக்காங்க. குறள் விளக்கம். அளவில்லாத தீச்செயல்களை, அதாவது இங்கு வந்து நான் குறிப்பிடுவது என்னவென்றால் களவு, செய்ததாலேயே கெடுவர், திருடுவதை தவிர மற்ற செயல்கள் செய்ய தெரியாதவர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.